Bigg Boss டே 1ல் ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நாமினேஷன் ப்ராசஸ்லேயும் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்னங்கிறது தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் ரொம்ப வளவலலாம் பேச போகிறதில்ல. இன்றைக்கி நாள் ஆரம்பிக்கும் போது புதுப்பேட்டை பாட்டை போட்டு புத்துணர்ச்சியோடு ஆட ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஆடுறாங்க. ஆனால் நம்ம ஃபேட்மேன் ரவீந்திர அவர்களால் பாவம் எந்திரிக்கவும் முடியல, எந்திரிக்கவும் முடியல. அவர் பாட்டில் உட்காந்து ரசிக்கிறாரு. அதில் நல்லா டான்ஸ் ஆடினது யாருன்னா விஜே விஷால். அவருடைய டான்ஸ் கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி கானா, அவர் அங்கங்கே பாடல்கள்லாம் பாடுறாரு கானா ஸ்டைலில், அப்படி இட்டு கட்டி அந்த ஆன் the ஸ்பாட்டில், அதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் மென் வெர்சஸ் விமென் அப்படிங்கிற அந்த பிக் பாஸுடைய அந்த ஐடியா அதுவே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் ஷோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகிறதுக்கு நல்லா இருக்குது. இதில் வந்து ரூல்ஸ் வந்து போட சொல்லியிருக்காங்க. இதில் மென்னுடைய ரூல்ஸ், ஆண்கள் போடக்கூடிய ரூல்ஸ் வந்து கொஞ்சம் ஓவராக இருந்தாலுமே கூட பயங்கரமாக இருக்குது. பரவாயில்லப்பா, பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணி நல்லா ரூல்ஸ் எல்லாம் போடுறாங்கிற மாதிரி ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதுமாதிரி விமென் ரூல்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய அளவில் அதை ரசிக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப ஒரு மொக்கன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் ஒரு உண்மையை ஒருத்தவங்க பேசுகிறாங்க, நம்ம பவித்ரா ஜனனி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே குரூப்பாக இருக்கும்போது வந்து கரெக்டாக யுனைட்டடாக இருப்பாங்க, ஒற்றுமையாக. ஆனால் பெண்கள் சேர்ந்து இருக்கும்போது கேர்ள்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து யுனைட்டி இருக்காது அப்படிங்கிற ஒரு உண்மையை சொல்லிடுறாங்க. அது நல்லா இருக்குது கேட்கும் போது. அதுக்கப்புறம் சஞ்சனா அவங்களுடைய அந்த எவிக்ஷன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி எல்லாருக்குமே ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு அன்ஃபேர் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்போ ஷோவில் வந்து எடுத்தோடனே நல்ல ஒரு ஹைப் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சஞ்சனா வந்து அவங்க எவிக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க சீக்ரெட் ரூம் வருவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். மறுபடியும் வந்து கம்பேக் கொடுப்பாங்களா பிக் பாஸ் வீட்டுக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் அர்ணவ் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த மனிதர் மாதிரி அவர் வந்து நடந்துக்கிறார், ட்ரை பண்ணுறாரு இருக்கிறதுக்கு. ஏன்னா அவர் வந்து சொந்த மனைவி, வீட்டில் இருக்கிறவங்க, அவங்க எல்லாரையும் விட்டுட்டு வந்துட்டார், பெருசாக கேர் பண்ணிக்காமல். ஆனால் சஞ்சனா வந்து எவிக்ட் ஆகி போனதுக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணி அவர் வந்து பேசுகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்குது, கொஞ்சம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் ரஞ்சித் அவரை பற்றி பார்த்தோம்னா அப்பப்போ கொஞ்சம் பூமர் அங்கிள் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சு இருக்குது. முத்துக்குமரன் அவர்களுடைய பேச்சு, அவர் எந்த விஷயத்தையுமே அணுகக்கூடிய விதம், தாட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது, எல்லாருமே ரசிக்கிறாங்க அதை ஆரம்ப கட்டத்தில். அதுக்கப்புறம் ஜாக்லின் அவங்க வந்து கொஞ்சம் ஏன்டா இவங்க பேசுகிறாங்க, இவங்க பேசும்போது மியூட்டில் போடுங்கடா டிவியை அப்படின்னு சொல்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு எரிச்சலை ஊட்டுது. அதுக்கப்புறம் இப்போ ஃபஸ்ட்டு கேப்டனாக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா தர்ஷிகா, பிக் பாஸ் வீட்டில் முதல் கேப்டனாக மிக சிறப்பாக டாஸ்க்கை பண்ணி ஃபஸ்ட்டு கேப்டனாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னென்னா, விஜய் சேதுபதிகிட்ட பேசும்போது தர்ஷிகா சொன்னாங்க, எல்லாத்துலேயுமே நான் வாழ்க்கையில் வந்து செகண்டாகவே வந்துக்கிட்டு இருக்கேன், எதுலையாவது ஃபஸ்ட்டு வரணும்னு சொல்லி ஆசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ முதல் நாளே வந்து அவங்க ஃபஸ்ட்டு கேப்டனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க பிக் பாஸுடைய அந்த ஒரு சூப்பரான விஷஸோட. அது ரொம்ப பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது வந்து கண்டிப்பாக தேவை, she deserves it அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது பார்க்கும்போது. இப்போது நாமினேஷன் வந்து இப்போது சஞ்சனா வந்து எல்லாரும் சேர்ந்து அவங்கள மொத்தமாக எவிக்ட் பண்ணி வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ட்ராஃபியை உடச்சிட்டு போகும்போது பயங்கரமாக உள்ளே இருக்கிறவங்களாம் ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா அமிச்சதே இவங்க தான் எல்லாம் சேர்ந்து அமிச்சுட்டு இவங்களே ஃபீல் பண்ணது கொஞ்சம் அது ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த முதல் வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட் அப்படின்னு இருக்குல்ல, இதில் வந்து 6 பேர் இப்போ நாமினேட் ஆகியிருக்காங்க. யார் யாருன்னா சௌந்தர்யா, அருண், ஜாக்லின், முத்துக்குமரன், ரஞ்சித், அதுக்கப்புறம் ரவீந்தர். இவங்க எல்லாரும் தான் 6 பேரும் தான் இந்த வாரத்தில் நாமினேட் ஆகியிருக்காங்க. இதில் யார் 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 யாரை நாமினேட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. இவங்க ஓவராலாக நாமினேஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க. அதுக்கு முன்னாடி யார் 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 யாரை நாமினேட் பண்ணான்னா, தக்ஷிதா அவங்க வந்து ஜாக்லினையும் ரஞ்சித்தையும் நாமினேட் பண்ணுறாங்க. தீபக் வந்து ஜாக்லினையும் அன்ஷிதாவையும் நாமினேட் பண்ணுறாரு. சௌந்தர்யா அருணையும் அர்ணவையும் நாமினேட் பண்ணுறாரு. முத்துக்குமரன் ரஞ்சித்தையும் அருண் பிரசாத்தையும் நாமினேட் பண்ணுறாரு. ஆர்ஜே ஆனந்தி தீபக்கையும் அருண் பிரசாத்தையும் நாமினேட் பண்ணுறாரு. சத்யா ரவீந்தரையும் முத்துக்குமரனையும் நாமினேட் பண்ணுறாரு. ஜாக்லின் விஜே விஷாலையும் சுனிதாவையும் நாமினேட் பண்ணுறாங்க. ஜெஃப்ரின் சௌந்தர்யாவையும் ஃபேட்மேனையும் நாமினேட் பண்ணுறாங்க. தர்ஷா சௌந்தர்யாவையும் அர்ணவையும் நாமினேட் பண்ணுறாங்க. அதுமாதிரி அருண் பிரசாத் ரவீந்திரையும் சௌந்தர்யாவையும் நாமினேட் பண்ணுறாரு. அன்ஷிதா சௌந்தர்யாவையும் ரவீந்திரையும் நாமினேட் பண்ணுறாங்க. ஃபேட்மேன் அன்ஷிதாவையும் ஜெஃப்ரியும் நாமினேட் பண்ணுறாரு. பவித்ரா ரஞ்சித்தையும் ஜாக்லினையும் நாமினேட் பண்ணுறாங்க. விஜே விஷால் ஜாக்லினையும் முத்துக்குமாரையும் நாமினேட் பண்ணுறாரு. சுனிதா ஜாக்லினையும் ரஞ்சித்தையும் நாமினேட் பண்ணுறாங்க. அர்ணவ் ரவீந்திரையும் தீபக்கையும் நாமினேட் பண்ணுறாரு. ரஞ்சித் ரவீந்திரையும் முத்துக்குமரனையும் நாமினேட் பண்ணுறாரு. இதில் கடைசியாக ஓவராலாக நாமினேட் ஆயிருக்கிறது தான் நம்ம பார்த்த 6 பேர்: ஜாக்லின், ரவீந்தர், அருண், முத்துக்குமரன், சௌந்தர்யா, ரஞ்சித். இவங்களில் யார் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு போக போகிறா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக அந்த ஷோவில் வந்து இப்போ நமக்கு தெரியுது வந்து ஜாக்லின் வந்து நிறையா கண்டென்ட் கொடுப்பாங்கங்கிற மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் அண்ணன் அவருடைய அந்த பேச்சு அது எல்லாமே நிறையா பேருக்கு விரும்பக்கூடியதாக இருக்குது. நல்லா அவருடைய தமிழ், அவருடைய ஸ்லாங் எல்லாம் ஒவ்வொன்றும் ரொம்ப அற்புதமாக ரசிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த பயணம் வந்து பிக் பாஸ் வீட்டில் மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடியதாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். நீங்கள் இன்றைய எபிசோட் குறித்த உங்களுடைய கருத்து, நம்மளுடைய இந்த ரிவ்யூ குறித்த உங்களுடைய கருத்து, அதுமாதிரி இந்த வாரம் யார் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில் போவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, யாரை நீங்கள் காப்பாற்றுவீங்க, சேவ் பண்ணுவீங்க, யாரை வெளியில் அனுப்ப போகிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க, வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.